எதுக்கு ரொம்ப ஆடுறீங்க, ரொம்ப எதையும் மெனக்கெடாதீங்க. ஆக்சுவலாக ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு வந்து புத்தர் சொல்கிறார். துன்பங்களிலிருந்து விடுதலைன்னு சொல்லி கண்ணதாசன் எழுதுவார். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்பங்களிலிருந்து விடுதலை அடையிறது தான் உண்மையான விடுதலைன்னு நான் நினைக்கிறேன். நதியின் கருணைக்கும் மீன் கொஞ்சொன்றின் கனவுக்கும் இடையில் நுழைகிறது மீன் கொத்தியொன்றின் அழகு. இதை நீங்கள் காட்சிப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். This is life. கவிஞர்கள் கடவுளர் வாழும் ஒலிம்பஸ் மலையிலிருந்து கீழிறங்கி வந்தவர்கள். உண்மையை சொல்லணும், நீங்கள் நம்பினா நம்ப மாட்டீங்க, நானும் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவன் தான்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எதிர்பார்த்தலின் வழியில் பாதி கூட இல்லை, எதிர்கொள்ளலின் வழி. இது யாரோட வரி நீங்கள் இருக்கிற பெரும்பாலாருக்கு தெரியும். கவிஞர் மனுஷபுத்திரனுடைய வரி தான் அது. இடமும் இருப்பில் நான் முதல் முதல்ல ரொம்ப ரசித்த வரி நிறையா இருக்குது. அவருடைய மிக முக்கியமான ஒரு ரொம்ப சந்தோஷமான அந்த குறைந்தபட்சம் கேளுங்கள் அப்படின்ற, நான் என்னோட கவிதையை ஸ்லாகிச்சு பேசின மாதிரி அவருடைய கவிதையை நான் 90களிலே 1999ல் ஸ்லாகிச்சு நான் ஒரு லெட்டர் போட்டிருந்தேன் அவருக்கு, தாமரை பாரதின்ற பேரில். அதில் ரொம்ப முக்கியமான வரி எனக்கு ரொம்ப எல்லாருக்குமே பிடிக்கும். அது அழுகை வராமல் இல்லை, ஒரு வைராக்கியம் உங்கள் முன் அழக்கூடாது. அவரோட வரி இன்றைக்கும் காலத்திலும் நிற்கும். துயரத்தை பற்றி ரொம்ப அதிகமாக எழுதின ஒரு கவிஞன் தமிழ்லன்னா, நவீன சமகாலத்தன்மையிலன்னா அது மனுஷ் தான். ரீசெண்டாக கூட ஃபேஸ்புக்கில் ஒரு கவிதை போட்டிருந்தார். ஒரு பிரிவு நிகழ்ந்துடுது. அந்த பிரிவுக்கான சரியான காரணத்தை அவர் தெரிஞ்சிக்க முடியல. அந்த காரணம் எனக்கு தெரியல, பிரிவு நிகழ்ந்து விட்டு என்னை விட்டு போயிட்டேன், உனக்கு நான் தேவைப்படல அவ்வளோதான் அப்படின்னு அதை ஒரு கவித்துவமான நடையில் எழுதியிருப்பார். அது அவருக்கே உரிய பாணியில் எழுதியிருப்பார். மொத்தம் ஒரு 50 கவிதை தொகுப்புகளை வந்து எழுதியிருக்கிறார் தமிழில். அதெல்லாம் மிகப்பெரிய சாதனைன்னு சொல்லணும். தொடர்ந்து இயங்கிக்கிட்டே இருக்கிறது. அவருடைய இன்னைக்கு தமிழ்நாடு அவரை வந்து ஒரு 2 முக்கியமான பொறுப்புகளில் வச்சுருக்காங்க. சென்னை மாநகர நூலகர் ஆணைய குழுவினுடைய தலைவராக இருக்கார். இதுக்கு முன்னாடி இருந்திருக்காங்க. பட் அவர் வந்ததுக்கப்புறம் எவ்வளவு கருத்தரங்கங்கள், பயிற்சி பட்டறைகள், கவிதை பயிலரங்கங்கள், சொற்பொழிவுகள், நூலகத்தினுடைய சீரமைப்புகள், ஒரே நேரத்தில் துப்பாக்கியில் ஒரே நேரத்தில் 12 இடத்துல வந்து ஷூட்டிங் நடக்கிற மாதிரி, ஷூட்னா அந்த ஷூட் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரே நேரத்தில் சென்னை மாநகரனுடைய இருக்கக்கூடிய மூலை முடுக்கில் சந்துலலாம் இருக்கக்கூடிய லைப்ரரிஸ் எல்லாத்துலேயுமே கவிதை, நவீன இலக்கியம் சார்ந்த சொற்பொழிவுகள், உரைகள் எல்லாமே நடந்திருக்கு. இதெல்லாம் சாதாரணமான விஷயம் இல்லை. அவர் ஒரு கவிஞனாக மட்டுமல்லாமல் இலக்கியம் சார்ந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட ஒரு சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கிறார். அவரை வந்து என்னோட தொகுப்பை வெளியிடுவதற்காக ஒரு நாள் காலையில் நான் ஃபோன் பண்ணுறேன் ஒரு 10:30 மணிக்கு. நான் தாமரைபாரதி பேசுகிறேன் அப்படின்னு. சொல்லுங்கள் அப்படின்னு. நான் உங்களை நேரில் சந்திக்கணுமே அப்படின்றேன். அன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமைன்னு நினைக்கிறேன். வாங்களேன் அலுவலகத்துக்கு அப்படின்னாங்க. அலுவலகத்தில் எவ்வளோ நேரம் இருப்பீங்கன்னா, நான் ஒரு 5:30 வரைக்கும் இருப்பேன் அப்படின்னாரு. ஐயோ, எனக்கு 5:45 மேலே தான் எனக்கு ஆஃபீஸ்லேருந்தே வெளில வர முடியும் அப்படின்னா. 6:30 வரைக்கும் இருக்கேன் வாங்க அப்படின்னாரு. போனேன். நேரில் போயிட்டு அவர் ஈவினிங் வரும்போதே வரீங்களா அப்படின்னா, அப்புறம் சென்னையினுடைய டிராஃபிக் பற்றி உங்களுக்கு தெரியுமே, கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். காத்துட்ருந்தார். அந்த நூலகத்தினுடைய அவருடைய அறை வந்து உள்ளே போகும்போது பார்த்தோடனே நன்கு சீரமைக்கப்பட்ட ஒரு அறை. தேவநேய பாவாணர் நூலகத்தில் ஒரு அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு எனக்கு தெரியல, கண்டிப்பாக அவர் போய் தான் அந்த இடத்த வந்து மாற்றிருப்பார்னு நினைக்கிறேன். அருமையாக இருந்தது ஒரு வரவேற்பறை, அதுக்குள்ளே அவருடைய அறை. அவருடைய அறைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவர் தன்னை வந்து இளமையாக வச்சிருக்கிறதுக்காக அவருக்கு சுற்றி ஒரு இளமையான கூட்டம், அந்த கூட்டம்லாம் இங்கே வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்போ போயிட்டு நான் இந்த மாதிரி தொகுப்பு வெளியிடலான் இருக்கேன். அப்படியா, எழுதியிருக்கீங்களா, சந்தோஷம் அப்படின்னு. அதை நீங்கள் தான் வந்து வெளியிடணும் அப்படின்னு. அவர் எதுவுமே சொல்லலை. எனக்கும் மனுஷுக்கும் வந்து ரொம்ப நெருக்கம் அப்படின்லாம் வந்து சொல்லவே முடியாது. எதுவுமே சொல்ல. ஓகே, எந்த டேட் வச்சுருக்கீங்க அப்படின்னாரு. 16, 17 நான் வந்து விருதுநகர் போயிடுவேன், அதுக்கு அடுத்த நாளில் எது வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அப்போ 23 சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை யாரும் வரமாட்டாங்க மேக்ஸிமம், நீங்கள் சனிக்கிழமை வைங்கன்னாரு. அந்த மனுஷுக்கு எனக்கு வந்து மனப்பூர்வமான நன்றிகள். அதையும் தாண்டி இவ்வளோ நேரம் வந்து மிக முக்கியமான ஒரு சில விஷயங்களை வந்து அவர் சொல்லி எனக்கு வந்து ரெண்டு விதமாக நான் எழுதியிருக்கிறேன். நம்ம வந்து சமகாலத்தன்மையில் தான் இருக்கிறோம். பட் இருந்தாலும் மரபு, இலக்கிய ரீதியாக மரபில் மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு தெரியல, எனக்கு வந்து இலக்கிய ரீதியான மரபில் எல்லா காலத்துலேயும் சாவு இருக்குது, எல்லா காலத்துலேயும் உடல் இன்பம் இருக்குது, எல்லா காலத்துலேயும் உடல் இச்சை இருக்குது, எல்லா காலத்துலேயும் உடல் வந்து அழுகுது, மனித உடல் சிதைக்கப்படுது, மனித உடல் கொண்டாடப்படுது. அதை சொல்லக்கூடிய ஊடக வெளி வந்து நவீனத்தன்மையுடையதாக இருந்தாலும் எனக்கு என் பாட்டன் சொல்லி கொடுத்த சித்தர் பாடல்கள் வழியாக அதை சொல்லணுன்றதுக்காக தான் நான் அந்த மரபை நான் கைத்தொட்டேன். ஸோ இது வந்து என்னென்னா, நான் எதுவும் அட்வைஸ்லாம் சொல்லலை. எதுக்கு ரொம்ப ஆடுறீங்க, ரொம்ப எதையும் மெனக்கெடாதீங்க. ஆக்சுவலாக ஆசையே துன்பத்திற்கு காரணம் அப்படின்னு வந்து புத்தர் சொல்கிறார். துன்பங்களிலிருந்து விடுதலைன்னு சொல்லி கண்ணதாசன் எழுதுவார். நான் என்ன சொல்கிறேன்னா, இன்பங்களிலிருந்து விடுதலை அடையல் தான் உண்மையான விடுதலைன்னு நான் நினைக்கிறேன். இன்பம் தான் உண்மையிலே மிகப்பெரிய அவஸ்தை. எது எது உங்களுக்கு வந்து பெரிய ப்ரெஷரை கொடுக்குதோ அதுதான் உங்களை ஹர்ட் பண்ணும். ஸோ அந்த இன்பங்களிலிருந்து வெளிவருவதுன்றது தான் ஒரு தெளிவை வந்து எனக்கு ஒரு கட்டத்தில் நான் வந்ததுக்கப்புறம், தெளிவு என்பதற்கு இன்னொரு பேர் சித்தம். சித்தம் என்பதுன்னா தெளிவு. பித்து பிடிச்ச அலையிறியா, சித்தம் கெட்டு போச்சா அப்படின்னு சொல்லுவாங்க கிராமங்களில். ஸோ அந்த இது நான் நோக்கும்போது 90களை நான் வாசிப்பில் எனக்கு சித்தர் பாடலினுடைய அந்த வடிவம் ரொம்ப பிடிச்சிருந்தனால தான் திருகளத்துக்கு வந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னுடைய நான் டெடிகேட் பண்ணியிருப்பேன். யாருக்குன்னா, உலகத்தில் 3 ஆசைன்னு தான் சொல்லுவாங்க. என்னென்ன ஆசைகள்ங்க?
ஆணாசை, சாரி, மண்ணாசை, பெண்ணாசை, பெண்ணாசை. நான் வந்து நாலாவதாக சேர்த்து ஆணாசை கொண்டோருக்கும்னு எழுதியிருக்கேன். சரிங்களா? ஸோ இந்த மரபிலிருந்து நான் வந்து நவீன காலத்தன்மையை அந்த தெருகளத்தில் சேர்க்கும் போது ஆணாசை கொண்டோருக்கும் தான் நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து அது ஒரு மாற்று பார்வை தான். ஸோ இது தெருகளம் இந்த மரபு ரீதியாக வரும்பொழுது எனக்கு கலிப்பா ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா அது ஒரு சிறப்பு எதுகையை வந்து 4 வரிகளில் கொண்டு வரணும், 4 அடிகளில் கொண்டு வரணும். ரொம்ப சவாலாக இருந்தது. அந்த தொகுப்பை வந்து எழுதுறதுக்கு முதல்ல வந்து நான் இது ஏன் எழுதுறீங்க அப்படின்னு சொல்லி கண்டராதித்தன் எனக்கு வந்து முதல்ல சொல்கிறார். எனக்கு வருது அதனால் எழுதுறேன் அப்படின்னோடனே, நல்லா இருக்குது பாரதி, அந்த சந்தம் இசை நயம்லாம் நல்லா இருக்குது, தொடருங்க அப்படின்னாரு. அப்புறம் அசதா கிட்ட பேசுகிறேன், அசதாவும் மரபு வருதுன்னா எழுதுங்கன்றார். ராஜன் ஆத்தியப்பன் அவர் ஒரு நாள் ஃபோன் பண்ணி பேசும்போது அவரும் சொல்கிறார், உங்களுக்கு மரபு நல்லா வருது தொடருங்கன்றார். அதே மாதிரி ஈஸ்டர் ராஜ் அவர் போயிட்டு அவரும் வந்து நல்லா இருக்குன்றாங்க. அப்புறம் பிரியா பாஸ்கரன், இது வந்து நீங்கள் பண்ணுறது எல்லாமே கலிப்பால தான் வருதுன்னு அவங்க எனக்கு சொல்கிறாங்க. நான் உண்மையிலே எனக்கு செய்யுள் யாப்பு வகைகள் எல்லாமே தெரியும், ஆனாலும் அந்த கலிப்பாக தான் எழுதணும்னு நான் எழுதலை, இன்ஸ்டன்டெல்லாம் அது நடந்தது. பிரியா பாஸ்கரன் வந்து அவங்க வந்து டெக்ஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு கலிப்பாக கரெக்டாக வருது, இதை தொடருங்க அப்படின்னாங்க. இந்த மாதிரியான அவங்க சொன்ன உடனே தான் சார் இந்த வடிவத்தை நம்ம ஏன் முயற்சிக்கக்கூடாது, அதாவது புதிய கல் தான் பழைய மொந்தை தான், வேற ஒன்றும் இல்லை, அது சொல்முறை மட்டும் வேற இருக்கும். அது வந்து ஒரு காலகட்டத்தில் நான் தாடி வச்சுட்டு ரொம்ப இருக்கும் பொழுதெல்லாம் அது ஒரு பற்றற்ற ஒரு நிலையில தான் இருந்துட்டு இருந்தேன். எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம நடக்கலாம். கொரோனா காலத்தில் எல்லாரும் நம்ம எப்படி இருந்தோம், எப்போ சாவோம்னு நினச்சிட்டு இருந்தோம் நம்ம. இல்லை, உலகத்தினோட மறுக்க முடியாத 2 விஷயங்கள் வந்து மரணமும் ஜனனமும் தான். அது உண்மை. அந்த உண்மையை நம்ம வந்து மறுக்கவே முடியாது. அதுக்காக எப்போ வர மரணத்துக்கு நம்ம வந்து இப்போவே வந்து ஏன் இப்படி ஒரு சித்து மனநிலைக்கு போகலான்ற ஒரு கேள்வி வரலாம். பட் நம்ம ஒவ்வொரு கணமும் அந்த கணத்தில் தான் நம்ம வாழணும்னு சொல்கிறோம். ஷோபனாவராக இருக்கட்டும், நீட்சேவாக இருக்கட்டும், ஆல்பர்ட் கேமியோவாக இருக்கட்டும், அல்லது ஜீன் பால் சார்த்தராக இருக்கட்டும், எக்ஸிஸ்டென்ஷியலிஸ்டாக இருக்க எல்லாருமே சொல்கிறாங்க அந்த கணத்தில் வாழுங்க, but there is a end for your body and mind அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை தான் நான் இந்த தெருங்களத்தில் சொல்லியிருப்பேன் 56 பாடல்களில். இதை பற்றி அந்த பாடல்கள் எழுதுனதுக்கப்புறம் நான் ஒருத்தருக்கு பேசுகிறேன், இந்த மாதிரி நான் இப்போ மரபு கவிதைகள் எழுதியிருக்கேன், உங்களுக்கு அனுப்பட்டுங்களா அப்படின்னோடனே, அப்படி சொன்னோடனே யாரை சொல்கிறேன்னு தெரியும் உங்களுக்கு, கரிகாலன். அவருடைய வரிகளில் ரொம்ப ரொம்ப ஸ்லாகிச்சு போன வரியை நான் சொல்லி தான் ஆகணும். நதியின் கருணைக்கும் மீன் கொஞ்சொன்றின் கனவுக்கும் இடையில் நுழைகிறது மீன் கொத்தியொன்றின் அழகு. நதியின் கருணைக்கும் மீன் கொஞ்சொன்றின் கனவுக்கும் இடையில் நுழைகிறது மீன் கொத்தியின் அழகு. இதை நீங்கள் காட்சிப்படுத்தி பார்த்தீங்கன்னா தெரியும். This is life. நம்மளோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும், அது யதார்த்தமானதாக இருக்கலாம், அதை சிதைக்கக்கூடிய ஒரு வேறு எங்கிருந்து வேணாலும் எது வேணாலும் வரலாம். இந்த மாதிரியான வரிகளுக்கு சொந்தக்காரர் அவர்கிட்ட நான் வந்து என்னுடைய இந்த தெருகளத்தினுடைய பிடிஎஃப் அனுப்புகிறேன். மெயிலில் அனுப்பிட்டு பிடிஎஃப் அனுப்பிட்டேன். ஒரு 10 டேஸாவது ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மறுநாளே ஃபேஸ்புக்கில் ஒரு மிகப்பெரிய ஒரு பதிவு போடுறாரு. அதுக்கடுத்து இன்னொரு பதிவு போடுறாரு. இப்போ கூட ரீசெண்டாக கூட பதிவு போட்டிருக்காரு. அதே மாதிரி இந்த நான் ஃபேஸ்புக்கில் ஒரு 20 நாள் இல்லாமல் இருந்தப்போ ஒரு பதிவு போட்டிருந்தார். அது எனக்கு நோட்டிஃபிகேஷன் தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா அது போகலை. அதை நான் கேட்டு வாங்கிக்குவேன். கரிகாலன் வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு மாஸ்டர். அவர் வந்து எப்படின்னா, அவரோட வரியிலே சொல்கிறேன்னா, jack of all trades master none அவரே சொல்லிக்குவார். ஆனால் அவர் வந்து அவர் எடுத்திருக்க துறையில் is a master. அவருடைய கட்டுரைகளில் பார்த்தீங்கன்னா அந்த கட்டுரைகளில் இருக்கக்கூடிய கோட்ஸ் வந்து நிறையா சொல்லிகிட்டே இருப்பேன். இங்கே கூட இருக்கும்போது கூட உங்களை நீங்கள் மிஷல் ஃபூகோ பற்றிலாம் வந்து சொன்னார். ஸோ அந்த கோட்ஸ் எங்கேருந்து தான் எடுக்கிறீங்கன்னா எனக்கு தெரியல, அந்தளவுக்கு வாசிப்பு இருந்தால் தான் அதை சொல்ல முடியும். அதை ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தா தான் அதை டெலிவர் பண்ண முடியும். அப்பேற்பட்ட ஆளுமை வந்து எனக்கு இங்கே வந்து சிறப்பு செய்தமைக்கு அவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். அடுத்தது இமயம். 1994 நெய்வேலி புத்தக கண்காட்சி. எனக்கு நான் புத்தக கண்காட்சினா எனக்கு நூலகம்னாலே எனக்கு வெறித்தனமான ஒரு விஷயம். புக்ஸ் இருந்துச்சுன்னா நான் போதும், எங்கே போயிட்டு வந்தாலும் என் பிள்ளைங்களுக்கு தெரியும், புக்ஸ் தான் கத்த கத்தையாக ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரேன்னு புக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். என்னோடய மனைவியும் எங்கே வந்தாலும் புக்ஸ் வாங்கிட்டே இருப்பாங்க. அவங்க ஒரு வெரி குட் ரீடர். உண்மையில சொல்லணும்னா இங்கிலீஷ் புக்ஸ்லாம் படிக்கணும்னு ஆர்வம் அதிகமாக வந்தது காரணம் வந்து என்னோடய மனைவி தான். ஸோ அப்போ 1994 அப்போல்லாம் இல்லை, கல்யாணம் ஆகலை. நெய்வேலியில் தான் புத்தக கண்காட்சி நடக்கும். சென்னையில் நடக்கும், அதை விட்டால் நெய்வேலியில் தான் நடக்கும். ரெண்டு தான் நடக்கும் தமிழ்நாட்டில். அப்போது நான் போய் பார்க்கும் பொழுது ஒரு புக்கினுடைய வடிவமைப்பு ஒரு red colour and red and black தான், ஒரு மாடர்ன் ஆர்ட், தீற்றலான ஓவியங்கள் இருக்கக்கூடிய ஒரு புக்கு, கோவேறு கழுதைகள். அந்த கோவேறு கழுதைகளை பார்த்தோன்னே டக்குன்னு அதை வாங்கணும்னு தோணுச்சு. நச்சுனான வடிவமைப்பு. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகத்தினுடைய வடிவமைப்பெல்லாம் ரொம்ப சிரத்தையாக பண்ணி நல்லா பக்காவாக பண்ணுவாங்க. அந்த புத்தகத்தை எடுத்து நான் வந்து படிச்சுட்டு இவரை சந்திக்கிறதுக்காக நான் எப்படி போய் பார்க்குறது, அவர் வந்து அப்போ வந்து ஒரு ஹாஸ்டல் வார்டனாக இருக்கார். அப்போ வரைக்கும் அவரை என்னால் பார்க்க முடியல. இப்போ ரீசெண்டாக தான் அவரை நான் சந்தித்தேன். பட் அவருடைய செடல் நாவல், அவருடைய மற்ற எல்லா நாவல்கள், சிறுகதைகள்லாம் மேக்ஸிமம் வந்து வாசிப்பு பண்ணதுக்கப்புறம் அவர் மீதான ஒரு அபிப்பிராயம் இருக்குது இல்லைங்களா. அப்படி இருக்கும்போது ஒரு மெசேஜ் எனக்கு ரீசெண்டாக வருது, இந்த மாதிரி அந்த காலத்திலே கார்த்திகை சித்தர் எழுதி வச்சிருக்காண்டா அப்படின்னு ஒரு நாவலில் வரக்கூடிய ஒரு டைலாகை எனக்கு அனுப்புகிறாரு. அந்த காலத்தில் எந்த கார்த்திகை சித்தர் இருந்தார்? நான் தானே என்ன பேரை நான் கார்த்திகை சித்தர். ஆக்சுவலாக எங்கள் அம்மா எனக்கு பேர் வச்ச பேர் வந்து கார்த்திகேயன். கார்த்திகை மாதம் வந்து தீபத்தன்னைக்கு நான் பிறந்தனால எனக்கு கார்த்திகேயன் வச்சாங்க. உண்மையை சொல்லணும், நீங்கள் நம்பினா நம்ப மாட்டீங்க, நானும் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்தவன் தான்.
அம்மா இருக்கும்போது அந்த மாட்டு கொட்டாய்க்கு போனதுக்கு நான் ஏசு நான் சொல்லிக்கல, இல்லை சொல்கிறேன், அந்த கார்த்திகை சித்தன் ஏன் பேர் வந்ததுன்றதுக்காக சொல்கிறேன். ஸோ அது அப்போ அவர் அது மாதிரி எழுதியிருக்காருன்னொடனே, ஆனால் என்ன நான் எப்படி சொல்கிறீங்க, நான் சாதாரணமாக எழுதுனேன். இல்லைப்பா இது ரொம்ப நல்லா எழுதியிருக்கிற, இந்த மாதிரி எத்தனை எழுதியிருக்க அப்படின்னா ஒரு 50க்கு மேலே இருக்கும், அது புக்காக கொண்டு வா அப்படின்னாரு. நான் வந்து என்னடா 500 பேர் 5000 பேர் வந்து புது கவிதையும் நவீன கவிதையும் பின்னவீனத்துவ கவிதையும் எழுதிட்டு இருக்க காலத்தில் நம்ம மரபு ரீதியாக போனால் இது எடுபடுமா, தேவையா தேவையா அப்படின்னு யோசித்தேன். இல்லை கொண்டு வா, நான் சரி ஓகே கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இந்த தெருக்களத்துக்கு கொண்டு வந்தேன். அதை பற்றி அவர் தொடர்ந்து பேசினது. இதில் வந்து முக்கியமான விஷயம், ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அவருக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போய் ஐசியூவில் இருந்து அதுக்கப்புறம் எனக்கு அவர் ஃபோன் பண்ணி எப்போ புத்தகத்தை கொண்டு வர, கார்த்திகை சித்தர் எப்போ வெளியில் வராரு அப்படின்னு சொல்லி என்னோடய அலுவலகத்துக்கு வந்து நாள் குறிக்கு யாரை கூப்பிட்ற முதல்ல அப்படின்னு சார் மனுஷ் பேரை சொன்னோடனே முதல்ல அவர் போய் நேரில் பார்த்துட்டு டைம் வாங்கு அப்படின்னு அவர் சொல்லி, அவரால் தான் இன்றைக்கி வந்து இது இந்த கூட்டமே நிகழ்ந்தது. அப்போவே அவர் உடம்பு முடியாமல் இருந்தார். நேற்று கூட ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி எப்போ ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு கேட்கும்போது எனக்கு உடம்பு முடியல, வராமல் போயிடலாம் போல இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னாரு. ஆனால் தயவுசெய்து உடம்பு பாருங்கள், இந்த மாதிரி நிகழ்வுகள் நம்ம நிறைய பார்த்துக்கலாம், நீங்களாம் வந்து தமிழ் சமூகத்துக்கு ரொம்ப தேவை, உங்களை மாதிரி எழுத்தாளன் தேவை, அதனால் இது ஒரு முக்கியம் எல்லாம் வேண்டாண்ணா அப்படின்ட்டு சொல்லி ஒரு 50 மினிட்ஸ் தான் ஆகுது. உடனே ஃபோன் பண்ணி நான் கிளம்பி வந்துடுறேன், காலையிலே வந்துடுறேன், எனக்கு வந்து ஒரு தங்கறதுக்கு மட்டும் ஒரு அறை மட்டும் கொடு, ரெஸ்ட் எடுத்துட்டு நான் வந்து பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது வந்து ஒரு எழுத்தாளன், ஒரு மிகப்பெரிய எழுத்தாளன், நான் இப்போ தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கேன். இது வந்து இவ்வளோ ஒரு மரியாதையை வந்து நமக்கு செஞ்சுட்டு போகிறாங்கன்னா அது என்னோட எழுத்துக்கு கிடைச்ச மரியாதையாக நான் நினைக்கிறேன். அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அடுத்து தேவசீமா. என்னை முதல்ல மேடை ஏற்றினவங்க ரொம்ப நாள் கழிச்சு யாருன்னா தேவசீமா தான். அதுக்கு அவங்களுக்கு நன்றி. என்னென்னா, நிதானன் அப்படின்னு ஒரு கவிதை தொகுப்பு வந்து எனக்கு கொடுத்து, சார் நீங்கள் தான் பேசணும் அப்படின்னாங்க. என்னை பற்றி என்ன தெரியும் தெரியாதெல்லாம் எனக்கு தெரியாது அப்போது, இல்லைங்களா? We are not, நம்ம ரொம்ப இன்ட்ரடியூஸ் ஆகிக்கலாம் இல்லை, நீங்கள் தான் பேசணும் அப்படின்னாங்க. அவங்களுடைய தொகுப்பை தான் நான் முதல்ல வந்து ஒரு அனாலிட்டிக்கலாக வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி நான் பேசினது ஃபஸ்ட்டு தொகுப்பு. அதில் அவங்களோட வரி எனக்கு இன்றைக்கும் மனசில் நிற்கிறது. அவங்க வந்து சங்க இலக்கியத்தில் கூட பாலை திணையை பற்றி பேசுகிறாங்க. பிரிவின் திணை பாலை அல்ல நிதானனே, பிரிவே பாலைதான் அப்படின்றாங்க. பிரிவின் திணை பாலை அல்ல நிதானனே, பிரிவே பாலைதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் இந்த புக்கு 2 புக்கு வருது, அதில் ஒரு புக்கு நீங்கள் தான் பேசணும் மாடர்ன் போய்ட்ரி பற்றி அப்படின்னோடனே எடுத்தோடனே சொல்லிட்டாங்க, 16 17 வைக்காதீங்க. அன்னைக்கு வந்து ஒரு அவங்களோட ரிலேட்டிவில், அதாவது ஃபாதர் அண்ட் மதர்லெஸ் 2 பேரும் இல்லாத ஒரு குழந்தை, ஒரு பையன் வளர்ந்துருக்கான், அவனுக்கு கல்யாணம் இருக்குது, அதுக்காக சரிங்க அன்றைக்கி வைக்க மாட்டேன், அடுத்த வாரத்தில் வைக்கிறேங்கன்னு. அவங்க இந்த அளவுக்கு அனலிட்டிக்கலாக நாங்கள் 2 பேர் இருக்கக்கூடிய அந்த தளத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை நான் மறைமுகமாக எழுதுனேன், நாசுக்காக எழுதுனேன், வெளிப்படையாக போட்டு உடச்சிட்டாங்க இங்கே. Thank you Devaseema. உண்மையிலே நான் உங்களை வந்து ஒரு 2-3 தடவை நேரில் பார்த்துருப்பேன். நான் கூட்டுறவுத்துறையில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அவங்களும் இருந்தாங்க. அவங்க பட்ட அந்த ஸ்ட்ரகிள்ஸ், அவங்களுக்கு எத்தனை டிரான்ஸ்ஃபர்ஸ் வந்துச்சு, அவங்களுக்கு கீழே இருந்த சபார்டினேட்ஸை வந்து அவங்க மாற்றி இவங்களுக்கு வேலை வந்து அதிகப்படுத்தி கொடுத்த அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை நான் பண்ணேன். அந்த ஹெல்ப்பை இங்கே வந்து சொல்கிறாங்க, ரொம்ப thank you. அதாவது நாங்கள் வந்து எப்படின்னா, we are not அதிகாரிகள் நான் சொல்ல மாட்டேன். நான் ஒரு அலுவலர், ஆஃபீஸர்னால் அலுவலர் தான். நான் வந்து ரொம்ப அதிகாரம் எங்களுக்கு இருக்குன்னா நான் இது வரைக்கும் நினச்சதே இல்லை. என்னோடய டேபிளில் இந்த மூலையில் இருக்க ஒரு குண்டூசி எடுத்து அந்த மூலையில் வைக்கிறதுக்கு என்னால் சுயமாக பண்ண முடியாது. எனக்கு என்ன அதிகாரம் இருக்குங்க? ஸோ அதிகாரி இல்லைங்க. அதிகாரம் எனக்கு என்ன அதிகாரம் இருக்குது இல்லையே. ஸோ அலுவலர், I'm a civil servant, I'm a public servant. Public சர்வெண்ட்னா மக்கள் பணியாளர், அவ்வளோதான். அதுக்கு தான் எனக்கு சம்பளம் தராங்க, அதில் தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன், அதுதான் எனக்கு சோறு போடுது. இப்போ எனக்கு இந்த இடத்துல நான் இருக்கும் பொழுது, அந்த பொதுமக்கள் குறை தீர்க்கும் அலுவலராக ஸ்டேட் லெவலில் கிரிவன்ஸ் ரிட்ரஸல் ஆஃபீஸர் அந்த இடத்துல நான் இருக்கும் பொழுது 7 லட்சம் மனுக்கள் சொன்னாங்க. மொத்தம் 89 லட்சம் மனுக்கள் வந்து அதில் 78 லட்சம் மனுக்கள் தீர்வு செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு. உண்மையிலே அவங்க சொன்ன மாதிரி அந்த பிரச்சனைகள்லாம் பார்த்தா சித்தரா ஆயிடலாம். அவ்வளோ பிரச்சனைகள் வரும், நம்மளால் தீர்க்கவே முடியாது. ஒரு அரசு ஊழியரால் அது உள்ளே இறங்கவே முடியாது. ஸோ ஆனாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த கவிதை தான் எனக்கு வரும். குறைந்தபட்சம் கேளுங்கள், பேசுங்கள், அல்லது குறைந்தபட்சம் கேளுங்கள். அவ்வளோ வேகத்தோடு வருவாங்க. அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சாலே போதும், அவ்வளோ ஆசுவாசமாகிடுவாங்க. என்னோடய அலுவலகத்துக்குள்ளே வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சிருவேன் உடனே. யாராக இருந்தாலும் உட்காருங்கன்றவேன். அது உட்காந்தாலே அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுவாங்க. போகும்போது நீங்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு போவாங்க. நம்ம எதுவுமே செஞ்சுருக்க மாட்டோம், அவங்க சொல்கிறத கேட்டிருப்போம். இதை எனக்கு சொல்லி கொடுத்தது எதுன்னா கவிதையும் இலக்கியம் தான். ஏன்னா நிக்கேனர் பர்ரா என்ன சொல்கிறாருன்னா, கவிஞர்கள் கடவுளர் வாழும் ஒலிம்பஸ் மலையிலிருந்து கீழிறங்கி வந்தவர்கள் அப்படின்னு எழுதியிருப்பார் ஒரு கவிதையில். கவிஞர்கள் கடவுளர் வாழும் ஒலிம்பஸ் மலையிலிருந்து கீழிறங்கி வந்தவர்கள். அந்த மாதிரி அவர் எழுதுறாருன்னா அது காரணம் வந்து அந்த இரக்கம், கருணை, காருண்யம், கம்பேஷனட் கிரவுண்ட் இதெல்லாம் கொடுக்குதுன்னா இலக்கியமும் கவிதையும் தான். எனக்கும் சரி, தேவசீமா அவர்களுக்கும் சரி. ஸோ அவர்களுக்கு இங்கே வந்து ஒரு அனாலிட்டிக்கலான ஒரு உரையை வந்து அழகாக சொல்லியிருந்தாங்க. மிக்க நன்றி தேவசீமா. அடுத்தது எனக்கு சக கவிஞன் வேல்கண்ணன். அவர் வந்து எப்படி சொல்கிறது, இந்த ப்ரோக்ராம் நடக்கிறதுக்கு கன்ஸ்ட்ரக்டிவாக இப்போ நடக்குதுன்னா காரணம் வந்து 2 பேர். அது ஒன்று சவிதா, 3 பேர். ஒன்று சவிதா, இன்னொன்று வேல்கண்ணன், அண்டு என்னோட பதிப்பாளர் வேடியப்பன். அவரை பற்றி அப்புறம் சொல்கிறேன்.
வேல்கண்ணன் வந்து எப்படின்னா, தாமரை ஃப்ரீயாக இருக்கீங்களா, ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் ஃப்ரீயாக இருக்கீங்களா, பேசலாமா? ஒரு கவிஞன் பேசும்போது நான் ஃப்ரீயாக இல்லை நான் சொல்ல மாட்டேன்னு பேசுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அப்புறம் பேசும்போது அவர் சொல்றார், நான் உங்களுக்கு எப்படி இந்த ப்ரோக்ராம் எப்படி ஷெட்யூல் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க மாதிரி டைப் பண்ணி ஃபுல்லாக சீக்வன்ஸாக அஜந்தா, அப்புறம் நான் பார்க்குறாங்க அஜந்தா போடுவோம் இல்லையா மீட்டிங்க்கு, அந்த அஜந்தாவை வந்து ரெடி பண்ணி எனக்கு அனுப்புகிறார். அதில் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு. அந்தளவுக்கு சில கவிதைகளை வந்து அவர் எழுதுவார், எழுதிட்டு எனக்கு அனுப்புவார். தாமரை இது நல்லா வந்திருக்கா பாருன்னு சொல்லுவார். அந்த மாதிரிலாம் இப்போ இந்த காலத்தில் யாரும் வந்து கேட்குறாங்களான்றதுலாம் ரொம்ப அபூர்வம். டைப் பண்ண அடுத்த நிமிஷத்துலேயே ஃபேஸ்புக்கில் போட்டுட்டு அந்த லைக்கு கமெண்ட்ஸ் வருதான்னு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிற காலகட்டம் தான் இது. அந்த காலகட்டத்தில் தாமரை நான் எழுதியிருக்கேன், அதுவும் எப்போ 3 மாதம் 4 மாதத்துக்கு ஒரு முறை எழுதியிருக்கேன், நல்லா வந்திருக்கா பாருங்க தாமரைன்னு சொல்லுவார். அதை வந்து நாங்கள் அதை 2 பேரும் பேசி அதை வந்து ஃபைன் பண்ணும்போது அது கல்குதிரையில் வரும். என்னங்க வேல்கண்ணன், அந்த மாதிரி ஒரு சக படைப்பாளனை வந்து மதிக்கிறதும் சக படைப்பாளனிடம் தன்னுடைய படைப்பை பற்றி அபிப்பிராயம் கேட்பதும் குறைந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழலில் அதுலேருந்து விலகி இருக்கக்கூடிய நண்பராக என்னோட வேல்கண்ணன் நான் பார்க்குறேன். அவர் இங்கே வந்து ஒவ்வொருத்தரை பற்றியும் எடுத்துக்கிட்ட நேரம், அதற்கு பின்னால் அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த உழைப்பு, அதெல்லாம் ரொம்ப அபூர்வமானது. அவருடைய வரிகளில் பார்த்தீங்கன்னா, காய்த்து விட்டது பறித்து கனியாக்கினேன், காய்த்து விட்டது பறித்து கனியாக்கினேன், கனி விற்று பொருள் ஈட்டினேன், ஈட்டிய பொருள் கொண்டு தேவை பெருக்கினேன், பெருக்கிய தேவைக்கு காய்த்த மரம் தேடினேன், பழுத்து விட்டது துளியளவு நிழல் குறையவில்லை பழுத்த மரம், பழுத்து விட்டது துளியளவு நிழல் குறையவில்லை பழுத்த மரம்னு ஒரு கவிதை, அருமையான கவிதை, அவருடைய லிங்கவரல் தொகுப்பில் இருக்கக்கூடியது. அந்த மாதிரியான ஒரு கவிஞன் வந்து இந்த மேடையை சிறப்புரை செய்தமைக்கு மிக்க நன்றி வேல்கண்ணன், மிக்க மகிழ்ச்சி. அடுத்தது நான் சொல்லணும், தூக்க மாத்திரைகள் முத்தத்தால் ஆனது என்றேன். மென்மையாக புரிந்து கொண்டவள் சிறிது சிறிது சிறிதாக முத்தம் கொடுத்தே தூங்க வைத்தாள். தூக்க மாத்திரைகள் முத்தத்தால் ஆனது என்றேன். புரிந்து கொண்டவள் சிறிது சிறிதாக முத்தம் கொடுத்தே தூங்க வைத்தாள். மொத்தமாய் கொடேன் என்றேன், செத்து போய் விடுவாயே என்றாள். இந்த கவிதைக்கு சொந்தக்காரர் நீங்கள் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கக்கூடிய முதலாளின்னு சொல்லக்கூடிய பதிப்பாளர், அது சினிமா டைரக்டர் அதெல்லாம் சொல்லக்கூடிய வேடியப்பனுடைய கவிதை. அவர் வந்து பன்முக தன்மை வாய்ந்தவர். அவரோட கவிதை இது. அவர்கிட்ட வந்து எப்பவுமே எந்த சூழல்லையும் என்னோட ஒர்க்கு நேச்சரில் நான் சனிக்கிழமைக்கு ஈவினிங்கில் தான் வருவேன். இந்த தொகுப்பு நான் எடுக்கிறதுக்கு, அதை ப்ரூஃப் பார்க்குறதுக்கோ இல்லை லே அவுட் பார்க்குறதுக்கோ இல்லை கார்ட்ஸ் இந்த வடிவமைப்பு இதெல்லாம் பார்க்குறதுக்கோ வரும்போது சனிக்கிழமை ஒரு நாள் தான் எனக்கு கிடைக்கும்.
அதில் போய் உட்காரும்போது அவருக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடிய மிஸ்டர் பாலாஜி, பொன்சி இவங்க ரெண்டு பேரும் வந்து உட்காந்து ஒர்க் பண்ணதுனால தான் மனுஷபுத்திரன்ட்டு அந்த புத்தகத்தை கொடுக்கும் பொழுது மேக்கிங் நல்லா வந்திருக்கே, வேடியப்பனா பண்ணாரு அப்படின்னாரு. ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்னீங்க எல்லாருமே நல்லா வந்திருக்குன்னு சொன்னாங்க. அசதாவாக இருக்கட்டும், கன்றாயத்தனாக இருக்கட்டும், எல்லாருமே அந்த புக் மேக்கிங் நல்லா இருக்குன்னாங்க. அந்த மேக்கிங்கை கொண்டு வந்து இந்த இடத்த வந்து கொடுத்து ஒரு வகையில் நிறைய பேர் இதை கண்டுபிடிச்சி வர்றதுக்கு சிரமப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரியாமல் திரும்பி போயிருக்கிறதா எனக்கு தகவல் வந்துட்டுருக்கு. ஸோ அந்த இடத்த ஏற்பாடு பண்ணி கொடுத்த என்னோடய 5 தொகுப்புகளையுமே வெளிக்கொண்டு வந்த என்னோடய பதிப்பாளர் வேடியப்பன், தம்பி வேடியப்பன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. இவ்வளோ நேரம் அமைதியாக எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்ததுக்கு நன்றி, நன்றி, நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.